அடுத்த தலைப்பு பேசுறதுக்காக உழைப்பு தான் மனநிறைவை தருகிறதுன்னு பேசுறதுக்காக வருகிறார் அண்ணன் மூவேந்திர பாண்டியன், நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் பேரூராட்சியின் செயல் அலுவலர் அவர்கள்.
அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான கருத்து மன்றத்தை சிறப்பாக தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு ஆதிபாண்டியன் ஐயா அவர்களுக்கும், என்னோடு சக பேச்சாளராக வருகை தந்து விழாவை சிறப்பிக்க காத்திருக்கும் பேச்சாளர் பெருமக்களுக்கும், இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய Mega Vision திரு ரமேஷ் ஐயா அவர்களுக்கும், இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய பட்டிமன்ற பேச்சாளர் அண்ணன் தனபால் அவர்களுக்கும், இந்த கற்பகம் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சான்றோர் பெருமக்களுக்கும், அலைகடலென திரண்டு வந்திருக்கக்கூடிய என்னுடைய பள்ளி கல்வி கல்லூரி மாணவ கண்மணிகளுக்கும் அன்பின் வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய கருத்து மன்றத்தின் தலைப்பு மன நிறைவை தருவது எது என்பது இன்றைய இன்றைய கருத்து மன்றத்தின் தலைப்பு. அது எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு உழைப்பே என்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பது வள்ளுவனின் வாக்கு. நமக்கெல்லாம் ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டால் உடனே நாம் ஓடி சென்று நிற்பது கடவுளின் சன்னதியில் நாம் நிற்க நின்று நம்முடைய குறையை நிவர்த்தி செய்ய வேண்டியிருக்கிறோம். அந்த கடவுளாலேயே ஒரு காரியத்தை செய்ய முடியாமல் இருந்தாலும் கூட நீ உடன் உடல் உழைப்பால் உழைத்தால் நிச்சயமாக நீ உன்னுடைய இலக்கை எய்திவிடலாம் என்று வள்ளுவரே சொல்லியிருக்கின்றார். ஆக தெய்வத்தை விட உழைப்பு சிறந்தது என்ற குறளில் நாம் தெரிந்து கொள்ளலாம். உழைப்பால் தான் இந்த உலகம் உழண்டு கொண்டிருக்கிறது, சுழன்று கொண்டிருக்கிறது. உலகம் தன் உழைப்பை நிறுத்திவிட்டால் நம்மளுக்கு பருவமழை கிடையாது, இரவு பகல் கிடையாது என்பது நிதர்சனம். ஆகவே உழைப்பே உலகில் சிறந்தது. விவசாயி என்ற உழைப்பாளி உலகத்தில் இல்லாமல் போனால் நமக்கு உணவில்லை. நெசவாளி என்ற ஒரு தொழிலாளி இல்லாமல் போனால் நம்மளுக்கு உடை கிடையாது. கட்டிட தொழிலாளி என்ற ஒரு உழைப்பாளி இல்லாமல் போனால் நமக்கு வீடு கிடையாது. இவ்வாறு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடிப்பிடம் எல்லாமே நமக்கு உழைப்பால் தான் கிடைக்கிறது. இது மட்டுமா, உப்பு இல்லாத உணவு எப்போதுமே சுவைக்காது. உழைப்பு இல்லாத வாழ்க்கை எப்போதும் ஜொலிக்காது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் என்று நம்ம எல்லாம் மாறுதட்டி சொல்லி சொல்லிக் கொள்கின்றோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் கல் மட்டும்தான் மண் மட்டும்தான் இருந்தது அந்த காலத்தில். இப்பொழுது விண்ணை முட்டும் சிகரங்களும் வான் கட்டிடங்களும் உயர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் மனிதனின் உழைப்பே என்பது நிதர்சனமான உண்மை. சாதாரண ஒரு சச்சின் டெண்டுல்கர் தன் உழைப்பால் மாஸ்டர் பேட்ஸ்மேனாக மாறினார். சாதாரண ஒரு பேருந்து நடத்துனர் தன் உழைப்பால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக மாறினார்.
சாதாரண ஒரு அப்துல் கலாம் தன் உழைப்பால் இந்தியாவின் ஜனாதிபதியாக முடிசூட்டிக் கொண்டார். திருவாரூரில் இருந்து ரயிலில் தனி மனிதனாக வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன் உழைப்பால் இந்த தமிழக மண்ணிற்கே முதலமைச்சராக முடிசூட்டினார். இவ்வாறு நாம் உழைத்தவர்களின் பட்டியலை நாம் பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம். நாம் நிம்மதின்னு எதை சொல்றோம்னா, நல்ல உறக்கத்தை தான் நாம் நிம்மதின்னு சொல்றோம். அந்த உறக்கம் ஒருவருக்கு எப்படி கிடைக்கும் என்றால், அறிவினால் உழைப்பவர்களுக்கும் உடலினால் உழைப்பவர்களுக்கும் மட்டுமே நிச்சயமான ஒரு நல்ல உறக்கம் கிடைக்கும். அந்த உறக்கம் உழைப்பால் தான் கிடைக்கும், நிம்மதி உழைப்பால் தான் கிடைக்கும். ஆகவே உழைப்பு தான் உழைவில் உயரிய செல்வம் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. ஜார்ஜ் வாஷிங்டனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி அவர். அவர் அமெரிக்கா ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு கிடந்தது. அந்த ஆங்கிலேயர் அடிமைப்பட்டு கிடந்த காலத்தில் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் செய்வதில் அவர்தான் தளபதியாக இருந்தார். அமெரிக்கா சுதந்திரம் அடைந்து விட்டது. சுதந்திரம் அடைந்து விட்ட பிறகு அவருடைய தன்னுடைய விவசாய பணியை பார்ப்பதற்காக அவர் சென்று விடுகிறார். ஆனால் அமெரிக்க மக்கள் அவர் விவசாய பணிக்கு சென்று விட விரும்பவில்லை. அமெரிக்காவுக்காக போரிட்ட அவரை அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இரண்டு முறை முடிசூட்டி அழகு பார்த்தது. ஒரு சாதாரண மனிதன் உழைப்பால் அமெரிக்காவின் ஜனாதிபதி அடைந்தால் உழைப்பின் உயர்வை பற்றி நாமெல்லாம் மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி ஆபிரகாம் லிங்கன் என்று ஒரு அமெரிக்காவின் ஜனாதிபதி ஒருவர் இருந்தார். அவர் சாதாரண ஒரு செருப்பு தப்பிலின் தொழிலாளியாக நாம் அறிமுகப்படுகிறோம். ஆனால் தன்னுடைய உழைப்பால் அவர் அமெரிக்காவின் ஜனாதிபதி பல முறை அவர் தோற்றார். வாழ்க்கையில் பல முறை தோற்றாலும் உழைத்துக் கொண்டே உழைத்துக் கொண்டே இருந்து அமெரிக்காவின் ஜனாதிபதியாக அவர் முடிசூட்டுக் கொண்டார். அவர் ஒரு வாக்கியம் சொன்னார், நான் எப்போதும் உழைத்துக் கொண்டே இருப்பேன், என்னால் ஒருபோதும் சும்மா இருக்க முடியாது, மரணம் மட்டும்தான் என் உழைப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று உழைப்பின் பெருமையை அவர் மிக சிறப்பாக எடுத்துக் கொண்டிருக்கிறார். நாம் இப்போது சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம். எப்படி சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம்? தேசத்தந்தை மகாத்மா காந்தி, சமாதான புறா நேரு, மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் இவர்களெல்லாம் சித்திய ரத்தத்தால் தான், உழைப்பு என்ற ரத்தத்தினால் தான் நாம் சுதந்திரம் அடைந்தோம். அந்த சுதந்திரத்தால் தான் நாம் இன்று சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் உழைப்பு எவ்வளவு உயர்ந்ததை நாம் என்று என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த மண்ணின் மைந்தர் ஜி டு நாயுடு என்று ஒருவர் இருந்தார். பல அரிய கண்டுபிடிப்புகளை இந்த உலகுக்கு தந்தார். அவரை நாம் போற்றி மகிழ தவறிவிட்டாலும் கூட ஜெர்மானியின் அதிபராக இருந்த ஹிட்லர் அவர்கள் அவருடைய சிறப்பை பாராட்டி அவருக்கு பல அரிய விருதுகளை வழங்கியிருக்கின்றார் என்றால் உழைப்பின் பெருமையை நாம் எவ்வாறு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சி டி நாயுடிடமிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஜேடி நாயுடு நம்முடைய கோவை மாநகருக்கும் கோவை மண்டலத்திற்கும் மிகப்பெரிய பெருமை ஜிடி நாயுடு அவர்கள். அது உழைப்பால் தான் வந்ததுன்னு சொல்றார் அண்ணா.
சுந்தர் பிச்சை என்று ஒரு மதுரையில் பிறந்த ஒரு நபர் இருந்தார். தன் உழைப்பால் இப்போது கூகுள் நிறுவனத்தின் சிஇஓவாக உயர்ந்திருக்கிறார் என்றால் உழைப்பு இவர் உயர்ந்தது என்பதை நீ மீண்டும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சென்னையில் கண்ணகி நகர் என்று ஒரு பகுதி இருக்கிறது, நமக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். கண்ணகி நகர் என்றாலே ஒரு குற்றம் நிறைந்த மனிதர்கள் வாழும் பகுதியாக ஒரு அறிவு ஒரு மனநிலை இருந்தது. அதை ஒரு பெண் குழந்தை மாற்றினாள். கண்ணகி நகரை சேர்ந்த அன்பு குழந்தை கார்த்திகா அவர்கள் தன்னுடைய உழைப்பால், கபடி என்ற உழைப்பால் கண்ணகி நகருக்கு ஒரு சிறந்த முத்திரையை உருவாக்கி குற்றவாளிகள் இருந்த ஒரு இடத்தை சாதனையாளராக மாற்றிய பெருமை கண்ணகி நகர் கார்த்திகாவை சேரும். அது உழைப்பால் தான் முடிந்தது என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. ஒரு சாதாரண கல் இருக்கிறது. கல் கல்லாக இருக்கும்போது அதற்கு எந்த மதிப்பும் கிடையாது. அதை சிற்பி என்ற ஒரு உழைப்பாளி சிற்பமாக செதுக்கிய பிறகு அது தெய்வமாக மாறுகிறது. கல்லை கூட கடவுள் நிலைக்கு மாற்றுவது உழைப்பு. கல் கடவுள கடவுளாக மாறும்போது வணக்கத்துக்குரியதாக மாறுகிறது. அப்போது உழைப்பின் பெருமை எவ்வாறு சிறப்புக்குரியது என்பதை நாம் உணர வேண்டும். இப்போது சமீபத்தில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடைபெற்றது. அந்த போரில் இராணுவ வீரர்களெல்லாம் கண் விழித்து உழைத்த உழைத்திருக்காவிட்டால் நாம் இப்போது நிம்மதியாக வாழ்ந்திருக்க முடியாது. எனக்கு ஒரு தொலைபேசி குறுஞ்செய்தி வந்தது. அந்த செய்தியில் அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம். பத்து விரல்களால் பதறாது உழைத்தால் அஞ்சு விரல்களால் அஞ்சாது தின்னலாம். கடுமையான உழைப்பை தவிர வெற்றிக்கு ரகசியம் வேறு இல்லை. ஏழ்மை என்ற நோய் நீங்க வேண்டுமானால் உழைப்பு என்ற மருந்தை கொடு. மொத்தத்தில் உழைப்பு இருந்தால்தான் உண்மை இருக்கும். உழைப்பால் தான் உறுதி கிட்டும். உழைத்து பொருள் சேர்த்தால்தான் உதவிட முடியும். உழைத்தால் தான் நமக்கு உணவு கிடைக்கும். உழைத்து செல்வ செழிப்போடு இருந்தால்தான் உறவுகள் நம்மை தேடி வருவார்கள். ஆகவே ஒருவருக்கு எல்லா வகையிலும் உயர்வையும் மன நிறைவையும் தருவது உழைப்பை என்று கூறி கருத்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவரு சொன்ன அந்த விஷயம் உழைப்புதான் மனநிறைவை தரும், ரொம்ப ஆழமா அவர் சொன்னார். ஒரு எட்டு நிமிடங்கள்ல சொல்லிட்டார். ஆனால் அந்த உழைத்து நாமெல்லாம் சுதந்திரம் பெற்றோம்னு சொன்னார். உழைத்ததால் ஜிடி நாயுடு உலகம் அறியப்பட்டார்னு சொன்னார். அந்த உழைப்புக்கு எவ்வளவு மரியாதை இருக்கிறது அப்படிங்கிறத அவருடைய உழைப்பும் மிகச்சிறந்த உழைப்புத்தான். செயலலுவலராக இருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் விடாமல் பணியாற்றி கொண்டிருக்கிறார். நாமக்கல்லிலிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறார். உங்களுடைய உழைப்பையும் இந்த Mega Vision வலைதொலி தொலைக்காட்சி பாராட்டுகிறது. மிகச்சிறப்பாக பேசிய மூவேந்திர பாண்டியன் அவர்களுக்கு நன்றிகள்.